Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பார்த்தீங்க அப்படின்னா தேர்ஸ்டே மார்னிங் காலையில் கொண்டு போயிட்டு அசிதா சூசரியை ஸ்கூலில் வந்துட்டு விட்டாச்சுங்க. விட்டுட்டு ரிட்டன் வரும்போது பார்த்தீங்கன்னா நனைஞ்சிட்டேன். போகையிலே மழை தான். ரெயின் கோட் போட்டு தான் பிள்ளைங்களை வந்து கூட்டிகிட்டு போனேன். ப்ளஸ் எனக்கு வந்துட்டு ரெயின் கோட்டு இல்லை. நான் வந்துட்டு சொற்று வந்து போட்டுட்டு பிள்ளைங்களை வந்துட்டு கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு ரிட்டன் வரையில நனைஞ்சாச்சு. இப்போ திருப்பி ரெண்டாவது ட்ரெஸ் வந்து மாற்றியாச்சு. இப்போ காலையிலேக்கே அவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம், அதுக்கப்புறம் வந்துட்டு அப்பளம் வந்து கார்லிக் அப்பளம் வந்து பொரிச்சு கொடுத்து அவங்களுக்கு வந்து அனுப்பியாச்சு. மதியானத்துக்கும் காலையிலேக்கும் அதுதான் இன்றைக்கி. வேறு ஒன்றுமே வந்து பண்ணலை. கிச்சனும் ஹாலையும் பார்த்தீங்க அப்படின்னா மிரண்டுருவீங்க. ஒரு வா சோறை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக வந்துட்டு கிளியர் பண்ணணும். கிளியர் பண்ணாதான் கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். பாருங்கள், நானே காட்டுறேன். கிச்சன் பார்த்தீங்க அப்படின்னா என்ன அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எல்லாம் அப்படியே குப்பை மாதிரி இருக்குது. கீழே ஃபுல்லாக பரப்பி கிடக்கு. இதை ஃபுல்லாக எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் ஹாலை பார்த்தீங்க அப்படின்னா தோட்டின துண்டு ஃபுல்லாக அந்த சோபாவில் தான் வந்துட்டு இருக்குது. ஹெல்மெட்டு, பர்ஸு, நோட்டு, புக்கு போட்டு வந்த ட்ரெஸ்ஸு ஈரமாக இருக்குன்னு தொங்க விட்டுருக்கேன் கட்டிலில். இங்கிட்டு பெட்ஷீட்டு, இங்கிட்டு ஃபுல்லாக சேரு, இங்கே பேக்கு. எக்ஸாம் நடக்குது அசிதாக்கு. அது வருங்க. அது பேக்கில் இருந்தது எல்லாத்தையும் பிரித்து குப்பை மாதிரி போட்டு எது வேணும் வேண்டாங்கிறலாம் இல்லை, எல்லாத்தையும் பிரித்து போட்டுட்டு எனக்கானு போயிடுச்சு. இதை ஃபுல்லாக நீ கிளியர் பண்ணுறக்குள்ளேயும் நாக்கு தள்ளிரும் எனக்கு. ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. இங்கிட்டு ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு, அம்மாடி ட்ரெஸ்ஸும் கிடக்கு. ஃபுல்லாக கிளியர் பண்ணணுங்க. ஐயோ, சாப்பிட்டுட்டு கட கடா குடு குடுன்னு அவ்வை சண்முகா மாதிரி எல்லாத்தையும். நேற்று சாதம் மீந்து போன சாதத்தில் தக்காளி சாதமும் கார்லிக் வடகம் அதை கொஞ்சம் கருக வச்சுட்டேன். அதாவது அடுப்பை சிம்மில் வச்சோம் அப்படின்னா அது வந்து ஃபுல்லாக பொரிஞ்சு வர மாட்டேங்குது. சரி, ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா டபக்குன்னு கருகிருது. என்னடா அது மேஜிக் பண்ணுது இந்த வடகம் அப்படின்னு நினச்சிட்டு ஒன்றுமே புரியல. குண்டக்கா மண்டக்கான்னு பாதி வந்துட்டு நல்லா வந்துருச்சு, எல்லோவா பாதியெல்லாம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி அப்படின்ட்டு ஏதோ உங்கள்கிட்ட பொரிச்சு கொடுத்து அனுப்பியாச்சு. சாப்பிடும்போது குர்ருன்னு இருக்கும். அதனால வந்துட்டு டிவி ஆன் பண்ணிவிட்டு ஏதாவது பாட்டுகளை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு சாப்பிட்டுட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிவியில் வந்து சாங்ஸ் வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டு வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பார்த்தீங்க அப்படின்னா சில டைம்ஸ் வந்துட்டு டவுன் பஸ் மாதிரி போகும், சில டைம்ஸ் பார்த்தீங்கன்னா ரூட் பஸ் மாதிரி வந்து போகும். சில டைம்ஸ் வேகமாக வந்துட்டு வேலை செய்வேன். சில டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் சோபாவில் உட்கார்றது, அதுக்கப்புறம் செய்கிறது, கொஞ்சம் நேரம் சோபாவில் உட்கார்றது, அந்த மாதிரி செய்கிறது. வீட்டு வேலை பார்க்கும்போது எப்போதுமே டிவியில் வந்துட்டு சாங்ஸ் வந்து போட்டு விட்டுருவேன். அதாவது சன் மியூசிக், இசையருவி, ஜெயா மேக்ஸ், இது மூணில் தான் வந்துட்டு சாங்ஸ் வந்துட்டு ஓடிட்டே இருக்குமா. எனக்கு எந்த சாங்ஸ் வந்து பிடிச்சிருக்கோ அந்த சாங்ஸை அப்போதைக்கு அப்போ தான் மாற்றி மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வேலை எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்படி செய்யும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு வேலை செய்கிறது வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரியாக வந்துட்டு இருக்குது. சலிப்பாகவும் இருக்காது, கொஞ்சம் சிரமமாகவும் இருக்காது. பாட்டை கேட்டுகிட்டே அப்படி சைட் பை வந்துட்டு எல்லா வேலையுமே வந்துட்டு கட கடன்னு வந்துட்டு பார்க்க ஆரம்பிச்சிருவேன். பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைங்க ஸ்கூல் போனதுக்கப்புறம் வீடு வந்துட்டு எப்போவுமே இந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். அப்படியே வந்து கலைச்சி போட்டு விட்டுருவாங்க.
என்ன தான் நம்ம வந்து கிளியர் பண்ணி வச்சாலும் திரும்ப திரும்ப அது வந்து கலைஞ்சு தான் வந்துட்டு கிடக்கும். எவ்வளவோ வாட்டி நானும் வந்துட்டு சலிக்காமல் வந்துட்டு வீட்டை கிளியர் பண்ணி கிளியர் பண்ணி வைப்பேன், சுத்தம் பண்ணி. ஆனால் பிள்ளைங்க ஏதாவது ஒன்று எடுத்து அங்கிட்ட இங்கிட்ட வந்து போட்டுருவாங்க. எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நானும் சில டைம்ஸ் வந்துட்டு திட்டலாம் செய்வேன், ஏன்ப்பா அப்படி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கள சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, சின்ன பிள்ளைங்க அப்படி தான் இருக்கும், சின்ன பிள்ளைங்க இருக்கிற வீடு அப்படி தான் இருக்கும். ஆனாலும் நம்ம தான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஆனாலும் இப்போவே வந்துட்டு அவங்கள வந்து திருத்த பார்ப்பேன். எதாவது எடுக்கிறீங்களோ அதாவது அந்தந்த இடத்துல வந்து போட்டுருங்க அப்படின்னு சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க. எடுக்கிறது ஒரு இடமா இருக்கும், வைக்கிறது ஒரு இடமா இருக்கும். அந்த மாதிரி தான் எப்போவுமே இந்த சோபாவில் தொடச்ச துண்டை வந்து போடக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஆனால் என் பிள்ளைங்க அந்த தொடச்ச துண்டை வந்துட்டு குளிச்சுட்டு வந்தோடனே அந்த துண்டை தொடச்சிட்டு அப்படியே வந்துட்டு சோபாவில் வந்து போட்டுருவாங்க. அது வந்துட்டு எனக்கு வந்துட்டு பிடிக்காது. அதை அப்படியே கொண்டு போயிட்டு வெளியில் கொடியில் வந்து போட்டோம் அப்படின்னா வெயிலில் வந்து காஞ்சிரும் இல்லையா, அதனால் இங்கிட்டு போடாதீங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க சின்ன பிள்ளைங்க. சரி வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வந்துட்டு வேலை வந்து பார்த்துக்கிறது. அப்புறம் இட்லிக்கு வந்துட்டு மாவு இல்லை, அதுக்கு அரிசி வந்துட்டு அளந்து ஊற வச்சுட்டேன். 5:1 அந்த மாதிரி 5 உலக்கு அரிசி அப்படின்னா ஒரு உலக்கு உளுந்து கொஞ்சம் வெந்தயம் வந்து 1/4 டீஸ்பூன் சேர்த்து அதை வந்துட்டு ஊற வச்சுட்டேன். அது ஒரு பக்கத்து ஊறிட்டுருக்கும், நம்ம இங்கிட்டு ஒரு சைடு வந்துட்டு வேலை பார்த்துட்டே இருப்போம் இல்லையா. லாஸ்ட்டாக அந்த வீட்டு வேலை பார்த்து முடிக்க அந்த அரிசியும் வந்து ஊறிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மாவு வந்து அரைச்சிக்கலாம். எப்படியும் ஈவினிங் தான் வந்துட்டு அரைக்கிற மாதிரி இருக்கும். பார்த்திங்க அப்படின்னா இப்போ சோபா, கட்லு அதுக்கு இடையிலலாம் வந்துட்டு நிறைய தூசி வந்துட்டு இருக்கும். அதை எல்லாத்தையுமே வந்துட்டு கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே வந்துட்டு கிளியர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு ஸ்டாண்டு வந்துட்டு அந்த இருக்குது இல்லையா, நான் வாங்கின ஸ்டாண்டு, அதை வந்துட்டு வேறு சைடு வந்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ அந்த கட்டில் வந்துட்டு சாய்ச்சி போட்டால் தான் அந்த ஸ்டாண்டு வந்துட்டு வைக்க முடியும். ஸ்டாண்டு வைக்கிறதுக்கு வேறு இடமும் வந்துட்டு கிடையாது. ஒன்று பெட்ரூமில் வைக்கணும், இல்லை ஹாலில் வந்துட்டு வைக்கணும். ஸ்டாண்டு வந்து எதுக்கு வாங்கினேன் அப்படின்னா கிச்சனுக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். கிச்சனில் வச்சோம் அப்படின்னா அது சிங் ஏரியாவில் தான் வந்துட்டு வைக்கிற மாதிரி இருக்குது. விளக்கும் போது அந்த தண்ணி வந்துட்டு அந்த ப்ளேவுட்டு அதில் வந்து தெறிக்கும் போது அந்த ப்ளேவுட் வந்து வேஸ்ட்டாக போயிருமோ அப்படிங்கிற ஒரு டவுட்டு வந்துட்டு இருக்குது. அப்படி இல்லாட்டி ஸ்டாண்டை வந்துட்டு குட்டி குட்டியாக நம்ம கழட்டி தனித்தனியாக வந்துட்டு கீழே வந்துட்டு அப்படியே வந்துட்டு எல் ஷேப்பில் வந்துட்டு போடுற மாதிரி வந்துட்டு பிளானும் இருந்துச்சு. அதுவுமே வந்துட்டு செட் ஆகலை. சரி இந்த ஸ்டாண்டு இப்படி இருந்தால் தான் வந்துட்டு அழகாக இருக்கும் அப்படிங்கிறனால சரி இதை அந்த சைடு வச்சிடலாம், ஒரு மூலையில் வந்துட்டு இருக்கட்டும் அப்படின்ட்டு வச்சேன். ஆனாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதையுமே வந்துட்டு என்னோடய பிள்ளைங்க வந்துட்டு குப்பையாக வந்து மாற்றி வச்சுருக்காங்க. நான் சொன்னேன் கொடுக்கும்போதே ஸ்டாண்ட் வந்துட்டு எப்போவுமே நீட்டாக வந்துட்டு வச்சுக்கணும், புக்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த நிறைய ஸ்கூலில் வந்துட்டு ஒர்க் வந்து கொடுப்பாங்க, ப்ராஜெக்ட்லாம் வந்து செய்கிறதுக்கு சார்ட்டு, பேப்பரு, பென்சில் எல்லாத்தையும் இதில் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என் பிள்ளைங்க அப்படியே குப்பை மாதிரி தான் வந்து போட்டு வச்சுருக்காங்க. சரி நீ இதுக்கு மேலே அவங்கள்ட்ட இது வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு இன்றைக்கி இதை வந்துட்டு மாற்றி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சோபா, கட்லு எல்லாத்தையுமே வந்துட்டு தனித்தனியாக நகட்டி அதுக்குள்ளே வந்துட்டு தூசி நிறைய இருக்கும், அது எல்லாத்தையுமே வந்துட்டு கூட்டி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்துட்டு சேர்த்து வந்து கூட்டிகிட்ருக்கேன். கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்துட்டு மோப்பு வந்து போட போகிறேன். மோப்பு வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிளியர் பண்ணிடலாம் இன்றைக்கி வீட்டை அப்படின்னு சொல்லிட்டு. தேர்ஸ்டே வந்துட்டு இன்றைக்கி செம வேலையாக தான் இருக்குது.
ஒரு வேளை நம்ம பார்க்க போனோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு வேலை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வீடு எல்லாமே கூட்டி மோப்பு வந்து போட்டு விட்டுட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் எல்லாத்தையுமே வந்து போட்டு விட்டேன், கொஞ்சம் காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக மழை வந்து பேஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி தான் வந்துட்டு இப்போ தான் கொஞ்சம் நேரம் வந்துட்டு மழை இல்லை, ஆனாலும் வெளியில் அப்படியே சத சதன்னு ஈரமாக தான் வந்துட்டு இருக்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன் எல்லாத்தையுமே வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் சரி ஸ்ப்ரே வந்துட்டு இருக்குது, ரூம் ஸ்ப்ரே, அதை வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு இப்போ எடுத்து வந்துட்டு இப்போ ஸ்ப்ரே பண்ண போகிறேன். வீடு கூட்டி மொழுகி அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கும். முதல்ல இருந்ததுக்கு இப்போ எவ்வளவோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி தான் எப்போவுமே வந்துட்டு கிளியர் பண்ணி நீட்டாக வந்துட்டு வச்சுக்குவேன். ஆனால் பிள்ளைங்க வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்தோடனே அந்த சோபாவில் வந்துட்டு அதையும் இதையும் போடுறது தான் வந்துட்டு இவங்களுக்கு வேலை. இன்றைக்கி சோபாவும் ஃபுல்லாகவே வந்துட்டு நல்லா ஈரத்துணி வச்சு நல்லா வந்து தொடச்சி விட்டுட்டேன். பார்க்குறதுக்கு நல்லா வந்துட்டு பளிச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா சோபா எல்லாமே. அதுக்கப்புறம் ஸ்ப்ரே எல்லாமே வந்து அடித்து விட்டுட்டேன் வீட்டுக்குள்ளே. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிச்சன் ஒர்க்கு அடுத்து வந்துட்டு இருக்குது. ஹால் வந்து முடிச்சுட்டேன். வீட்டு உள்ளுக்கெல்லாம் வந்துட்டு எல்லாம் முடிச்சாச்சு. கிச்சன் மட்டும் இருக்குது, பாத்திரம் வந்துட்டு விளக்க வேண்டியது. அதுக்கப்புறம் கிச்சன் கவுண்டர் டாப்பில் வந்துட்டு எல்லாமே அப்படியே பரப்பி இருந்துச்சு இல்லையா, மொதல் வீடியோவில் காட்டியிருப்பேன் இல்லையா, அது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி அடுத்து வந்துட்டு அந்த வேலை வந்துட்டு முடிக்கணும். அந்த வேலையை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பிள்ளைங்களை போய் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரணும். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு மாவெல்லாம் வந்துட்டு அரைக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஃப்ரிட்ஜுக்கு மேலே எது வந்துட்டு இருக்கோ அதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு பீட்ரூட் வந்துட்டு மேலே ஃப்ரிட்ஜுக்கு மேலே வந்துட்டு இருந்துச்சு, அதையும் எடுத்து உள்ளுக்க வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் எது தேவை இருக்குது தேவையில்லை அது எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு ஸ்டாண்டையும் வந்துட்டு எடுத்துட்டேன். சரின்ட்டு கிச்சனில் வந்துட்டு அந்த ஸ்டாண்டை கொண்டு போய் வச்சு பார்த்தேன். அது எனக்கு அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. என்ன ஒன்று அப்படின்னா அதில் வந்து ப்ளேவுட் வந்து போட்டிருக்கோம் இல்லையா, அது வந்துட்டு பாத்திரம் விளக்கும் போது அந்த தண்ணி தெறித்து தெறித்து அந்த ப்ளேவுட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு இதை எங்கே தாண்டா வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரே கன்ஃபியூஸ் ஆகி லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாமி ரூமுக்கு பக்கத்தில் வந்துட்டு அந்த செவரு வந்துட்டு இருக்குது. அந்த செவத்துக்கு பக்கத்தில் வந்துட்டு நான் வந்து வச்சுட்டேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய திங்ஸ் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நான் இன்றைக்கி வந்து செட் பண்ணுறேன். யூடியூப் சேனல் வந்துட்டு ஆரம்பித்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா லாக்டவுன், அதாவது கொரோனா டைமில் வந்துட்டு ஆரம்பித்தது. ரொம்ப போர் அடிச்சிச்சு. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா மினிட்ஸ் கிச்சன் வனிதாக்களோட வீடியோஸ் வந்துட்டு நான் நிறைய வந்துட்டு பார்த்துருக்கேன். அவங்க தான் வந்துட்டு எனக்கு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லலாம். அவங்க சொல்லி தான் யூடியூப்பில் இன்கம் வருது, ப்ளஸ் யூடியூப் சேனல் எல்லாருமே ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஃபீட்பேக் வந்துட்டு நிறைய வந்து சொன்னாங்க. அதே மாதிரி எப்போல்லாம் டல்லாக இருக்கணும் அப்போல்லாம் வந்துட்டு அவங்களோட வீடியோ வந்து பார்ப்பேன். என்ன பயங்கர அடிக்ட்டுன்னு சொல்லலாம் வனிதாக்கா வீடியோவுக்கு. இப்போ நான் ஒரு யூடியூபர் ஆனதுக்கப்புறம் அவங்க வீடியோ பார்க்குறதுக்கே எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து போயிட்டுருக்கு. ஏன்னா அவங்களோட ஸ்பீச் எல்லாமே ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கும். அவங்கள மாதிரிலாம் வந்துட்டு சத்தியமாக முடியாது.
ரொம்ப அமைதியாக நிறைய விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. நிறைய அட்வைஸ் வந்து கொடுப்பாங்க. எனக்கு அட்வைஸ் வந்து கேட்குறது வந்துட்டு அல்வா சாப்பிட்ற மாதிரி. யார் அட்வைஸ் கொடுத்தாலும் நான் வந்துட்டு கேட்பேன் சலிக்காமல். ஏன்னா என்னோடய கிராண்ட்மாட்ட இருந்து நான் வந்து வளர்ந்ததுனால நிறைய கருத்துக்கள் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்களா, அதை கேட்டு கேட்டு வளர்ந்தனால அட்வைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்துட்டு எனக்கு வந்து சலிக்காது. நான் யார் என்ன அட்வைஸ் சொன்னாலும் நான் வந்துட்டு கேட்டுக்குவேன். அந்த மாதிரி தான் அந்த அக்காளோட வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சரி நம்மளும் வந்துட்டு இந்த மாதிரி வீடியோ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா லாக்டவுனும் வந்துருச்சு இல்லையா, சரி நம்மளும் ஏதாவது வந்து பண்ணுவோம், நம்ம அப்படியே சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த யூடியூப் சேனலை ஆரம்பித்தது. இதில் இது வரைக்கும் வந்துட்டு ஒரு ரூபா கூட நான் வந்து காசு சம்பாதிக்க கிடையாது. ஆனாலும் விடாமல் வந்துட்டு தொடர்ந்து வீடியோ வந்து போட்டுட்டு தான் இருக்கேன். அந்தளவுக்கு சப்ஸ்கிரைபரும் இல்லை, வியூவர்ஸும் வந்துட்டு இல்லை. இதை மட்டுமே நம்பி நான் வந்துட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா அசு ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு லைசன்ஸ் வாங்கிட்டு இப்போ வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வந்துட்டு நான் செஞ்சு விற்பனைக்கு வந்து செய்கிறேன். அதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஹெல்த் மிக்ஸ் வந்துட்டு சேல்ஸ் பண்ணேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி மால்ட்டு வந்துட்டு நான் வந்துட்டு சேல்ஸ் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் பெரண்டை இட்லி பொடி, எதெல்லாம் வந்துட்டு நம்ம உடம்புக்கு வந்துட்டு நல்லதோ அந்த மாதிரி பொருட்கள் நம்ம வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டு நம்ம வந்துட்டு லைஃப்பை வந்துட்டு ரன் பண்ணி போயிட்டுருக்கோம். எதுவுமே வந்துட்டு இருந்து பொறுமையாக வந்து செய்கிற அளவுக்கு வந்துட்டு டைமிங்கும் வந்துட்டு யாருக்குமே வந்துட்டு இல்லை. முக்கியமாக நிறைய பேர் லேடிஸ் வந்துட்டு வேலைக்கு போகிறாங்க, ஜென்ஸும் வேலைக்கு போகிறாங்க. ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறப்போ வீட்டில் வந்துட்டு பொறுமையாக செஞ்சு சமைச்சு சாப்பிட்றதுக்கு வந்துட்டு டைமிங் வந்துட்டு இருக்காது இல்லையா? அதெல்லாம் யோசித்து தான் நான் அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஹெல்த் மிக்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஏபிசி மால்ட்டு இப்போ ட்ரெண்டிங்கில் வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பெரண்டை இட்லி பொடி, அது வந்துட்டு உடம்புக்கு நல்லது. முக்கியமாக போனுக்கு வந்துட்டு ரொம்ப நல்லது. பசியின்மை, அதாவது பிள்ளைங்க சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற பிள்ளைங்களுக்கு அந்த பெரண்டை துவையலோ இல்லை பெரண்டை இட்லி பொடியோ நம்ம வச்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா வந்து பசி எடுக்கும்னு சொல்லுவாங்க. முக்கியமாக எலும்புகளுக்கு வந்துட்டு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதாவது வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாக வந்துட்டு நம்ம வந்துட்டு ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் மசாலா பொடி இந்த மாதிரி ஒன்று ஒன்றா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஆரோக்கியமான உணவுகளை வந்துட்டு தயாரித்து நம்ம வந்து விற்பனை பண்ணணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணி தான் நான் வந்துட்டு இந்த அசு ஃபுட்ஸ் வந்துட்டு இப்போ லைசன்ஸ் வாங்கி இப்போ வந்துட்டு முறையாக வந்துட்டு நான் வந்துட்டு சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஸ்டார்டிங் அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்துட்டு விற்பனைகள் வந்துட்டு இருக்காது. இதை வந்து மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்துட்டு நிறைய கஸ்டமர்ஸ் வந்துட்டு வருவாங்க. ப்ளஸ் நம்மளோட ஹார்ட் ஒர்க் வந்துட்டு இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாத்தையுமே வந்துட்டு விருப்பப்பட்டு ரொம்ப ஆசை ஆசையாக நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைங்களுக்கு, நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு நம்ம எப்படி செய்வோமோ அந்த மாதிரி தான் வந்துட்டு செய்கிறேன். ஏனோ தானோ காசுக்காண்டி அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு இல்லை. ப்ளஸ் நம்ம ஏதாவது ஒன்று சாதிக்கணும், அதுதான் வந்துட்டு என்னோடய மைண்ட் செட். ஏதாவது ஒன்று சாதிக்கணும், ப்ளஸ் ஏதாவது வந்து நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு என்னோடய மைண்ட் செட்டில் சின்ன பிள்ளையில வந்துட்டு இருக்குது.
அதனால் வந்துட்டு நான் இது வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். காசு அப்படிங்கிறது வந்துட்டு இதில் ரெண்டாவது பட்சம்னு சொல்லலாம். ப்ளஸ்ஸு என்னோடய திறமைகளை எதுலையாவது வந்துட்டு நான் வந்து காட்டணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நான் வந்து நினைக்கிறேன். ப்ளஸ் நிறைய கருத்துக்களை நான் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். அது நெகட்டிவாகவும் இருக்கட்டும், பாசிட்டிவாகவும் இருக்கட்டும், ரொம்ப ஹார்டாகவும் வந்து பேசியிருப்பேன். அது எல்லாத்துக்குமே மன்னிப்பு வந்து கேட்டுக்கிறேன். ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒருவோட லைஃப் ஸ்டைல் வந்துட்டு ஒரு ஒரு மாதிரி இருக்குது இல்லையா? ப்ளஸ் என்னோடய லைஃப் ஸ்டைலில் நான் என்னென்னலாம் ஃபேஸ் பண்ணி வந்தேன் அப்படிங்கிறதையும் வந்துட்டு நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நான் உண்மையாக தான் வந்து பேசியிருக்கேனே தவிர வியூஸ்க்காண்டியோ சப்ஸ்கிரைபருக்காண்டியோ சும்மா அடிச்செல்லாம் வந்துட்டு விடலை. ப்ளஸ் என்னோடய ரியல் லைஃப்பில் வந்துட்டு என்னென்னலாம் நான் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன், யாரெல்லாம் எப்படிலாம் வந்துட்டு ட்ரீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ப்ளஸ் அது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளை மாதிரியும் நிறைய பேர் வந்து இந்த மாதிரிலாம் அடிபட்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு தான் இப்படி நடக்குதா இல்லை எல்லாருக்குமே இப்படி நடக்குதா அப்படிங்கிறதையும் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு எனக்கு தோணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த அசு ஃபுட்ஸில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா முக்கியமாக இந்த குழந்தைங்களுக்காண்டி தான் வந்துட்டு நான் இந்த ஹெல்த் மிக்ஸ் வந்துட்டு வீட்டில் வந்துட்டு ரெடி பண்ணேங்க. அது டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வந்துட்டு இப்போ அரைச்சி அது வந்துட்டு சேல்ஸ் பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோ கிட்டே நான் இது வரைக்கும் வந்து சேல்ஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கம்மி ஆயிடுச்சு. ஏன்னா வந்துட்டு எடுத்தோடனே எல்லாருக்குமே வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு வாங்க மாட்டாங்க இல்லையா? ப்ளஸ் டேஸ்ட்டு பிடிச்சிருந்தா தான் வந்துட்டு வாங்குவாங்க. டேஸ்ட்டு, குவாலிட்டி, அதுக்கப்புறம் வந்துட்டு ஹைஜீனிக்காக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டு, அது மட்டும் இல்லாமல் நம்ம இதை ப்ராப்பராக வந்து செய்யணும் அப்படின்னா அதுக்குள்ளே லைசன்ஸ் வந்துட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து கமெண்ட் வந்து போட்டிருந்தாங்க. ஸ்மைல் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியிலேருந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ளஸ் இந்த மாதிரி ஐடியாஸ் வந்து கொடுத்ததுக்கு அவங்க மூலமாக தான் அதுக்கப்புறம் சரி லைசன்ஸ் எடுக்கணும் பொறுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் விசாரித்து அதுக்கப்புறம் லைசன்ஸ்லாம் வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ ப்ராப்பராக வந்துட்டு இதில் வந்து இறங்கியிருக்கு. ரெண்டாவது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஸ்டிக்கர்ஸ் வந்துட்டு அப்புறம் ரெடி பண்ணி ஒரு வாரமாக ஸ்டிக்கருக்கு வந்துட்டு அலை அலைன்னு நாய் மாதிரி அலைய வேண்டியதாயிருச்சு. அப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. ஸ்டார்டிங் அப்படிங்கிறனால எதுவுமே நம்மளுக்கு வந்து தெரியாது இல்லையா டக்குன்னு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் இதுக்குள்ளே வந்துட்டு இறங்கியிருக்கேன். இதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஒன்று ஒன்றா வந்து நம்ம வந்து கற்றுக்கணும். எல்லாருக்குமே எல்லாமே தெரிஞ்சுட்டு அந்த உலகம் தாங்காதுன்னு சொல்லலாம். யாருக்குமே வந்துட்டு எல்லாமே வந்துட்டு தெரியாது. எல்லாம் வந்து போக போக கற்றுக்க கற்றுக்க அதுக்கப்புறம் எல்லாம் தெரியும்னு சொல்லலாம். இப்போதைக்கு வந்துட்டு ஹெல்த் மிக்ஸு, அதுக்கப்புறம் ஏபிசி மால்ட்டை வந்துட்டு சேல்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பிரண்டை பொடியும் வந்துட்டு ரெடி பண்ணி அதுவும் வந்துட்டு இப்போ சேல்ஸில் வந்துட்டு இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா நீங்களும் வந்துட்டு கமெண்டில் வந்துட்டு சொல்லுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த வடகம், அதுக்கப்புறம் வந்துட்டு masala item, chicken masala, chicken 65 masala, garam masala, mutton masala, ரசப்பொடி, சாம்பார் பொடி, இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே வந்துட்டு செஞ்சு சேல்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் வந்துட்டு இருக்கேன்.
இது அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கிச்சன் எல்லாமே வந்துட்டு கிளியர் பண்ணிட்டேங்க. கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சருவத்தில் வந்துட்டு கழுவிட்டு தண்ணி வந்து பிடிச்சி அதையும் வந்துட்டு ஃபில் பண்ணிவிட்டு பாதி தான் வந்து ஃபில் பண்ணேன். அதுக்கப்புறம் டைம் இல்லை, அம்மா ஃபோன் பண்ணிட்டாங்க, அதான் ஃபோன் கையில் வச்சுருக்கேன். இன்றைக்கி ரேஷன் போடுறாங்க வந்து வாங்க அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கப்புறம் சரி அப்படின்ட்டு அம்மாவுக்கு உள்ள அந்த கேப்பையை வந்து எடுத்து வச்சுட்டேன். 2 கேப்பை வந்துட்டு என்னோடய அப்பத்தா வந்து வாங்கி தந்தாங்க, அம்மாவுக்கு ஒன்று எனக்கு ஒன்று. கேப்பை வந்துட்டு நான் வந்துட்டு இந்த இட்லி வந்து செய்கிறேன் இல்லையா, கேழ்வரகு இட்லி, அதனால அப்பத்தா வந்து வாங்கி தந்தாங்க. சரி அப்படின்ட்டு எனக்கு ஒரு பாக்கெட்டு அம்மாவுக்கு ஒரு பாக்கெட்டு. அம்மா வந்துட்டு போனாங்க, ஆனால் நான் மறந்துட்டேன் கொடுக்க. அவங்களும் பேச்சிலே வந்துட்டு நாங்கள் சும்மா ஏதாவது பேசி பேசி காமெடி பண்ணி சிரிச்சுக்கிட்டே இருப்போங்க, அதில் மறந்துட்டோம். அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேப்பையை வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கட்டைப்பை முக்கியமாக ரேஷன் வாங்குறதுக்கு. அதுக்கப்புறம் எங்கிட்டா கிடக்கு இந்த மஞ்சள் பையெல்லாம் புறங்கடா அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் பையெல்லாம் போய் தேடி தேடி ஒன்று ஒன்றா வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா ரேஷனில் வந்துட்டு புழுங்கல் அரிசி, பச்சரிசி, அதுக்கப்புறம் ஜீனி, நெக்ஸ்ட்டு வந்துட்டு பருப்பு, அதுக்கப்புறம் எல்லாமே இருக்கும். ஒரு ஒரு டைம் ஒரு ஒரு ஐட்டம் வந்துட்டு இருக்கும். சேமியா இருக்கும். அணில் சேமியா இருந்துச்சு ரேஷனில் அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துடுவேன். அது மாதிரி ரவா இங்கே வாங்கிக்குவேன். அதே மாதிரி சில டைம்ஸ் உப்பு வாங்கிக்குவேன், சோப்பு வாங்கிக்குவேன். எது தேவையோ அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வந்துட்டு வாங்கிட்டு வர்றது. இன்றைக்கி வந்துட்டு ரேஷன் வந்துட்டு போயே ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி வீட்டு வேலையும் எல்லாமே வந்து முடிச்சுட்டு பாத்திரம் எல்லாமே விளக்கி போட்டுட்டு ஆல்மோஸ்ட் எல்லாமே கிளியர் பண்ணிட்டேன். அப்பா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வேகமாக கட்டப்பை எடுத்து வச்சுட்டு வேகமாக கிளம்பியாச்சு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ ரேஷனுக்கு போகிறேன், ரேஷன் வாங்குறதுக்கு. அதுக்கப்புறம் பாருங்க இங்கே என் பிள்ளைங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க. இந்த குப்பை எல்லாமே என் பிள்ளைகளுக்கு. அந்த குப்பையை பூரா நீ அதை வந்து தான் எடுத்து வைக்கணும். வெடி கிடி எல்லாத்தையும் இதில் தான் போட்டு வச்சிருக்குங்க. சார்ட்டு, ப்ராஜெக்ட்டு எல்லாம் அதில் தான் கிடக்கு. இது ஃபுல்லாக எது வேணும் எது வேண்டாம்னு அந்த மேடங்கள் வந்து பார்த்து எடுத்ததுக்கப்புறம் தான் இதை வந்து கிளியர் பண்ணணும். இது கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் காட்டுறேன். ரேஷனுக்கெல்லாம் எடுத்தாச்சு. முக்கியமாக பையி, அடுத்து ஒரு பையி பச்சரிசி வாங்குறதுக்கு. அம்மாவுக்கு வந்துட்டு இந்த கேப்பை எடுத்துட்டு போறேன். அது போக பர்ஸு, ஃபோனு, ஃபோன் கவரில் ஃபோன் மட்டும் எடுத்துட்டு சாவி எடுத்துட்டு கிளம்ப வண்டியை தான். டாட்டா பாய் பாய்.
ஒரு வழியாக ரேஷனுக்கும் போயிட்டு ரேஷன் பொருள் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி கூட்டம் வந்துட்டு இல்லை, அதனால நல்ல வேலையாக போயிடுச்சு. போயிட்டு கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்துட்டு அரிசியை வந்து சிட்டவுட்டில் வந்து போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பருப்பு, ஜீனி, பாமாயிலு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அதெல்லாமே எடுத்து வந்து வச்சுட்டு மணியும் ஆயிடுச்சு. பிள்ளைங்களை போய் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 to 10 நிமிஷம் வந்துட்டு சோபாவிலேருந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மலைக்கோட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வேகமாக வந்துட்டு இப்போ கிளம்பியாச்சு. இந்த வீடியோவை இப்போதைக்கு பாதியோட முடிச்சுக்கிறேன். இதோட தொடர்ச்சி வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.